நம்ம உயிர் ஒளியா இருக்கு, அது கண்ணில் தொடங்குது. அந்த ஒளி பெருகி நம்ம உடல் தூய்மை அடைறதுக்காக நான் தவம் பண்ணணும். இவ்வளவுதான் விஷயம். இதுக்கு என்ன செய்யணும்? அதான் இப்போ இந்த பாட்டு படிச்சோம்னா இந்த பாட்டுல இருந்தாலும் நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, விளக்கம் சொல்லுங்க.
ஒளியை நினைச்சு நினைச்சு அதை உணர்ந்து ஒளியை
நினைந்து நினைந்து எதை நினைக்கணும்? ஒளி எங்க இருக்கு?
ரெண்டு கண்ணுக்கும் நமக்கும் நடுவில்
உள்ள இருக்கிற ஒளி கண்ணில் தொடங்குது. உள்ள இருக்கிறத நீங்க நினைக்க முடியுமா?
முடியாது.
அப்ப எதை நினைக்கணும்? தொலங்குற இடத்த நினைங்க.
விளக்கம்
உள்ள ஒளி இருக்குது, அது தொடங்குற இடம் ரெண்டு கண்ணு. அப்போ நம்ம பார்க்க முடிஞ்சதுதானே நம்ம நினைக்க முடியும். உள்ள இருக்கிறத எப்படி பார்க்கறது, எப்படி நினைக்கிறது? அது கற்பனையா போயிடும் இல்லவா? நமக்கு தெரிஞ்சது என்னது? கண் தானே. கண்ணில் தானே ஒளி தெரியுது. அப்போ கண்ணை நினைங்க. கண் மணி ஒளியை நினைந்து நினைந்து அதுல உணர்ந்து இருந்தால் ஒளி பெருகும், நெகிழ்ச்சி உருவாகும். நமக்கு தெரிஞ்சதை பார்ப்போம், தெரியாததை கற்பனை பண்ணக்கூடாது. கற்பனை பண்ணா அது தியானம் இல்லை. உண்மையை பார்க்கிறத, தெரிஞ்சதை, அறிஞ்சதை மட்டும்தான் செய்யணும். நமக்கு தெரிஞ்சது கண் தான். கண்ணில் ஒளி இருக்குல்ல, கண்ணில் ஒளி இருக்கிறதுனால நம்ம பார்க்கிறோம். கூட்டனுக்கு கண்ணில் ஒளி இல்லை, அதனால பார்க்க முடியல. நம்ம கண்ணில் ஒளி இருக்குது, அதனால நம்ம பார்க்கிறோம். உள்ள உள்ள ஒளி ரெண்டு கண்ணையும் தொடங்குறதுனால தான் நமக்கு பார்க்க முடியுது. அப்ப கண்ணில் ஒளி இருக்குதுவா, கண்ணில் இருக்கக்கூடிய அந்த ஒளியை நினைந்து நினைந்து இருந்தா தீட்சை மூலமாக பெறக்கூடிய அந்த உணர்வு, அதை நீங்க உணர்ந்து உணர்ந்து இருந்தா நெகிழ்ச்சி உண்டாகும், கண்ணீர் கொட்டிக்கிட்டே இருக்கும். இவ்வளவுதான் தவம். இவ்வளவுதான் தவம் பண்ணணும். இப்படி நீங்க தவம் பண்ணணும். கண் மணியில் ஒளியை நினைந்து நினைச்சிட்டே இருக்கும்போது அந்த உணர்வு வருது. உணர்வு வர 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 அதிலே இருக்கும்போது உணர்வு பெருக பெருக நெகிழ்ச்சி உண்டாகும். நெகிழ்ச்சி உண்டாகும் போது கண்ணீர் கொட்டும். உள்ளம் உருகுதுன்னு சொல்லுவோம்ல, அப்ப அந்த இலக்கம் உருக்கம் வரும்போது கண்ணீர் தன்னால கொட்டுதுவா, அதுதான் வரணும். அதை நம்ம பயிற்சி மூலமா செய்துக்கிட்டே இருந்தோம்னா கிடைக்கும்.